ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது விலாக்னு எடுத்துக்கலாம், சப்ஸ்கிரைபர் கொஸ்டின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா சண்டே ஈவினிங் வாக்கிங் அப்படியே போனோம். நிறைய வந்து அங்கே லேண்டு போட்டிருக்காங்க. அந்த சைடு அப்படியே ஜாலியாக போயிட்டு வந்துட்டோம். என்னோடய மாமனார் கிராமத்துலேருந்து பார்த்திங்கன்னா சின்ன மாமனார், எங்கள் குலதெய்வம் கோயில் இருக்கு இல்லையா, அங்கேருந்து தர்பூசணி கொடுத்துருந்தாங்க. பாதி கட் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி பாதியை வந்து நாங்கள்லாம் சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நான் சென்னையில் கூட லாஸ்ட் வீக் அங்கே இருக்கும்போது ஒன்று வாங்கினேன். டேஸ்ட்டே கிடையாது, சல்லுன்னு இருந்துச்சு. ஏன் அப்படி இருந்துச்சுன்னு தெரியல, ஆனால் சரியான டேஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இன்னொருத்தவங்க நைட்டு எடுத்துகிட்டு வந்து இன்னொரு தர்பூசணி கொடுத்துருக்காங்க. ஓகே, இதை நம்ம வந்து ஊருக்கு எடுத்துகிட்டு போகலாம் சென்னைக்குன்னு சொல்லிட்டு இன்னும் நான் ஊருக்கு போகல, இங்கே தான் இருக்கேன். இன்றைக்கி திங்கக்கிழமை காலையில் 5 மணிக்கெலாம் எழுந்தாச்சு. எழுந்துட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நிலைவாசலை ஓப்பன் பண்ணியாச்சு. அது என்னமோ தெரில, டெய்லி பசங்களுக்கு காலேஜுக்கு தம்பிக்கு எழுந்து எழுந்து பழக்கம் ஆகிடுச்சு. ஆனால் சாட்டர்டே சண்டே நல்லா தூங்கினாங்க. லேட்டாக தான் எழுந்தேன். கரெக்டாக அந்த மற்ற நாள் அந்த காலேஜ் டேஸில் அதே பழக்கத்துக்கு 4:30க்கே எழுந்துட்டேன். பரண்டு பரண்டு படுத்திருந்தேன். அப்புறம் பார்த்தேன், ஓகே வேண்டாம்னு எழுந்துட்டேன். பாப்பா காலேஜுக்கு கிளம்பணும், இங்கேருந்து போகணும் இல்லையா, திண்டிவனத்துலேருந்து போகணுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் பிஃபோராக எழுந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அவங்க காலேஜில் வந்து ஃப்ரூட்ஸு, வெஜிடேபிள்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிரைன்ஸ் இதெல்லாம் வச்சு ஏதோ வந்து ஃபுட் ஃபெஸ்டிவல் மாதிரி செய்கிறாங்க, எல்லாமே வச்சு. அதனால் வந்து இவ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃப்ரூட்ஸும் வெஜிடேபிள்ஸும் வாங்கிட்டு போயிருந்தா. அவங்க அப்பாட்ட நைட்டே சொல்லிட்டா, காலைல எழுந்து இளநீர் பாயாசம் செய்ய போகிறாங்களா என்னன்னு தெரியல. இளநீர்லாம் கட் பண்ணி அந்த பல்ப் தனியாக வாட்டர் தனியாக வைக்கணும், மாதுளம்பழத்தை உரித்து வைக்கணும், இதெல்லாம் ஆர்டர் போட்டு படுத்திருந்தாங்க. என்ன தான் வந்து பெண் பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவோட அது என்னமோ அப்பா தான் ஸ்பெஷல் மாதிரிங்க. அது ஏன்னு தெரியல. நம்மளாம் வளர்ந்த சூழ்நிலை அப்படி கிடையாது. நம்மளாம் ரொம்ப அம்மா மேலே தான் அஃபெக்ஷனாக இருப்போம். ஆனால் இப்போ இருக்க கால சூழ்நிலை பார்த்திங்கன்னா பெண் பிள்ளைங்க வந்து அப்பா மேலே தான் ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்காங்கன்னு சொல்லலாம். அதேமாதிரி அப்பாவும் பெண் பிள்ளைங்க மேலே தான் அதிகமாக அஃபெக்ஷனாக இருக்காங்கன்னு சொல்லலாம். காலைல எழுந்து நான் மட்டும் என் வேலையை பார்த்துட்டு டீ வச்சுட்டு ஸ்டவ்வில் நான் என் வேலையை பார்க்க போயிட்டேங்க. அவர் வந்து எழுந்து அவங்க பொண்ணுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தார். 6 o'clockல வீட்டிலேருந்து அவள் கிளம்பிடுவாள். கிளம்பிட்டா தான் அவள் காலேஜ் போய் அங்கே ரீச் ஆகுது கண்டிப்பாக 7:45லேருந்து 8 o'clock ஆகிடும். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க, பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து குளிக்காமல் பல் மட்டும் விளக்கிட்டு குளிக்காமல் ஃபேஸ் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து செய்யலாமா அப்படி சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நீங்கள் எதுக்காக விளக்கு ஏற்றுறீங்கன்றதை டிசைட் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம பிரபஞ்ச சக்திக்கிட்ட பஞ்சபூதம் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்காக ஏற்றுறோமா இல்லை வந்து தெய்வத்துக்காக. சில பேர் வந்து தெய்வத்துக்கு 48 நாள் விரதம் இருந்து விளக்கேற்றுவாங்க. அது முருகராக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு பிடிச்ச எந்த தெய்வமாக இருந்தாலுமே அதை மாதிரி விளக்கேற்றுறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் குளிச்சுட்டு தான் ஏற்றணும். ஏன்னா அப்படி தான் சொல்லுவேன். சப்போஸ் வந்து இல்லைங்க, நான் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட என்னுடைய வேண்டுகோள்லாம் நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் விளக்கு ஏற்றுறேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் குளிக்கணும் அவசியம் இல்லை.
ஜஸ்ட் ப்ரஷ் பண்ணிவிட்டு தலையை மட்டும் நம்ம வாரிக்கிட்டு முகம்லாம் கழுவிட்டு நம்ம என்ன ட்ரெஸ் போட்டிருக்கோமோ, நைட்டியாக கூட இருக்கலாம், சுடிதாராக இருக்கலாம், கிடையாது. ஏன்னா பெரும்பாலும் நம்ம நைட் படுப்போம், நைட்டு தான் இருப்போம். நம்ம பூஜை அறையை வந்து ஜஸ்ட் ஓப்பன் மட்டும் பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு பூஜை அறையில் போய் குளிக்காமல் விளக்கேற்றுறது என்னை பொறுத்த வரைக்கும் சரியில்லைன்னு தான் சொல்லுவேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு தட்டு வச்சுக்கலாம். தனியாக ஒரு தட்டு வச்சு அந்த தட்டில் 5 விளக்கு வச்சுக்கணும். அது வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் பிரபஞ்சத்தை நோக்கி நம்ம வந்து ஏற்றுறதுக்கு வச்சுருக்க விளக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை வந்து நீங்கள் ஏற்றலாம், தப்பு இல்லை. ஆனால் பூஜை அறையில் போயிட்டு நம்ம வந்து குளிக்காமையோ, ஏன்னா வந்து நம்ம எப்படி நைட் வந்து கட்டில் தான் படுப்போம் இல்லைங்களா? அந்த கட்டில் வந்து நம்ம வந்து பீரியட் டைமில் படுத்துருக்கலாம். நம்ம என்ன கணவன் மனைவி உறவு கொள்ளும் போது அந்த மாதிரி கட்டில் வந்து படுக்கும் போது அந்த கட்டில் படுத்துட்டு நம்ம அப்படியே வந்து பூஜை அறையில் காலைல விளக்கு ஏற்றுறது நல்லது கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டு தனியாக வச்சு இது தப்பு கிடையாது. பிரபஞ்சத்துக்கு நம்ம ஏற்றுறோம். ஏன்னா பிரபஞ்சம் என்பது இந்த பஞ்சபூதம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு ஏற்றுறது தப்பு கிடையாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஏற்றலாம். சிஸ்டர் கேட்டிருக்காங்க பூஜை அறையிலே ஏற்றலாமான்னு. பூஜை அறையில் ஏற்றக்கூடாதுங்க. பூஜை அறைக்கு முன்னாடி ஒரு பிளேட்டில் ஏதாவது ஹாலில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். பூஜை அறைக்கு முன்னாடி இல்லை ஹாலில் கூட ஒரு இடம் வந்து நீங்கள் நிர்ணயம் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல தான்
தினமும் வச்சு ஏற்றலாம். இப்போ குழந்தைங்க தூங்குறாங்க, ஃபேன் ஓடுது, அங்கே ஏற்ற முடியாதுன்னா உங்களுக்கு எங்கே வசதிப்படுதோ அங்கே வச்சு நம்ம ஏற்றுறது தப்பு கிடையாது.
பூஜை அறையில் யார் சொன்னாலுமே பூஜை அறையில் விளக்கேற்றுறது தப்பு தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை, மோஸ்ட்லி பெரியவங்களும் அப்படி தான் சொல்லுவாங்க. குளிக்காமல் பூஜை அறையை போய் விளக்கு ஏற்றக்கூடாது, சுவாமி படத்தை தொடக்கூடாது, துடைக்கக்கூடாது. சில பேர் குளிக்காமே பூஜை பாத்திரம் விளக்குவாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு தரித்திரத்தை வர வைக்கும். நம்ம வந்து நம்ம வேலை சுலபமாகணுன்றதுக்காக இந்த வேலைலாம் செய்யவே கூடாது. எப்போவுமே குளிச்சுட்டு தான் பூஜை பாத்திரத்தில் கை வைக்கணும். ஆனால் நம்ம பிரபஞ்ச சக்தி கிட்ட வேண்ட போகிறோன்ற பட்சத்தில் தப்பு கிடையாது. நம்ம வந்து கேட்டு வெளிக்கேட்டு திறக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் கதவெல்லாம் நல்லா திறந்து வச்சுட்டு தான் பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து நம்ம விளக்கேற்றுறோமானா கண்டிப்பாக கிடையாது. பிரபஞ்ச சக்தி என்பது எங்கும் நிறைந்தது இல்லைங்களா? நம்ம வீட்டுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஃபேன் போட்டால் காற்று வருது, ஸ்டவ் ஆன் பண்ணால் அக்னி தேவன், இப்படி வரும்போது நமக்கு வந்து பிரபஞ்சம் நம்ம சுற்றி தான் இருக்குது, வீட்டுக்குள்ளேயே இருக்குது. அதனால வந்து இப்போ இருக்கிற கால சூழ்நிலை நம்ம ஒரு 5 மணிக்கு போய் தெருவில் கோலம் போட்டு உள்ளே வர்றது சேஃபே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கேள்விப்படுறோம், பார்க்கவும் செய்கிறோம் கண்கூடாவே. அதனால் நம்ம ஜஸ்ட்டு நம்ம நிலைவாசல் மட்டும் தொடச்சிட்டு கோலம் போட்டுட்டு கூட சேஃபாக நீங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு பிளேட்டில் வச்சுட்டு விளக்கு ஏற்றலாம். இல்லை எங்கள் ஏரியாவில் பயம் இல்லைன்னா நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஏற்றலாம், தப்பு கிடையாது. 5 நிமிஷம் இல்லை வந்து விளக்கே ஏற்ற முடியலனாலுமே நீங்கள் அதை நினச்சி ஃபீல் பண்ண தேவையில்லை. சில பேருக்கு வந்து பிடிக்காது, குளிக்காமல் விளக்கு ஏற்றுனாலே பிடிக்காது. நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு 5 நிமிஷம் அந்த 4 to 6க்குள்ளே எழுந்து சோஃபாலேயோ இல்லை தரையில் வந்து ஒரு விரிப்பு போட்டு அது மேலே அமர்ந்தும் நீங்கள் உட்காந்துக்கிட்டு உங்களுடைய ஆசை என்ன, உங்களுக்கு என்ன வேணும், என்னென்ன உங்களுக்கு கிடைக்கணும், எதை நோக்கி நம்ம வந்து வேணுன்னா மட்டும் போதாது. சில பேர் சொல்லுவாங்க பிரபஞ்சக்கிட்ட நான் வேண்டுனேன் ஆனால் கிடைக்கவே இல்லைன்னு. அப்படி வேண்டிட்டு அதுக்குண்டான முயற்சியில் ஈடுபடணும்.
நல்ல வருமானம் வரணும், கோடீஸ்வரன் ஆகணும், பணம் வரணும் வேண்டிக்கிட்டு நம்ம வந்து வேலை வெட்டிக்கு போகாமல் பிரபஞ்சம் கொடுக்கணும்னா கண்டிப்பாக கொடுக்காது. நம்ம அதுக்குண்டான எஃபர்ட் போட்டு அந்த எஃபர்ட் வந்து நமக்கு கிடைக்காத பட்சத்தில் நம்ம வேண்டும் போது கண்டிப்பாக அது நமக்கு கிடைக்கும். ஏன்னா அதுக்குண்டான எஃபர்ட்டை நம்ம போடுறோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் இப்போ நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட விளக்கு ஏற்றி நம்ம வேண்டுறோம். 5 விளக்கு ஏற்றுறது அதுக்கு தான் இல்லைங்களா? ஸோ அதை மாதிரி பஞ்சபூதத்துக்கு நம்ம விளக்கு ஏற்றி வேண்டும் போது தாராளமாக நீங்கள் குளிக்கணும் அவசியம் கிடையாது. பல் மட்டும் துலக்கிடுங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணிடுங்க. ஆனால் பீரியட் டைமாக இருந்தால் நீங்கள் அந்த 3 நாள் ஏற்றக்கூடாது, இதுவும் சொல்லிக்கிறேன். இப்போது நான்வெஜ் சாப்பிட்டு ஏற்றலாமான்னு அடுத்த கொஸ்டின் வரும். அது பிரச்சனை இல்லைங்க. நம்ம ப்ரஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து பிரபஞ்ச சக்திக்கிட்ட ஏற்றுறோம்னா, நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, பூஜை அறையில் ஏற்றுறீங்கன்னா தயவு செஞ்சு குளிச்சுட்டு ஏற்றுங்க. யார் சொன்னாலுமே அதுக்கு வந்து ஆப்ஷனலே கிடையாது. பூஜை அறையில் நம்ம போய் விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா குளிச்சுட்டு தான் ஏற்றணும். அதே வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்ச சக்திக்கு வந்து நம்ம ஏற்றுறோன்ற பட்சத்தில் தவறு கிடையாது. நம்ம தனியாக அதுக்குன்னே ஒரு பிளேட் வச்சு அதில் 5 விளக்கு அதுக்குன்னே வச்சுக்கோங்க. அது அகலாக இருக்கலாம், பித்தளையில் சின்ன விளக்காக இருக்கலாம், இல்லை வந்து ஒரே விளக்கில் 5 திரி போட்டு பெருசாக வரும் பார்த்திங்களா, குத்து விளக்கு மாதிரி வருது, மண் விளக்கு, அது கூட இருக்கலாம், தப்பு கிடையாது. அதனால் அது தவறும் கிடையாது. ஆனால் பார்த்திங்கன்னா கணவன் மனைவி உறவு கொள்கிறீங்க, தாம்பத்திய உறவு கொள்கிறீங்கன்னா கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் ஏற்றணும். பிரபஞ்சத்துக்கே நீங்கள் ஏற்றினாலுமே அது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ஸோ அதுவும் நான் இந்த இடத்துல வந்து சொல்கிறேன். அடுத்த கொஷின் அதுவும் வரும். ஸோ ஆனால் வந்து பூஜை அறையில் நீங்கள் தனிப்பட்ட முறையில் பூஜை செய்கிறீங்கன்னா காலையில் 4 to 6 அந்த நேரத்தில் நான் பிரபஞ்சத்துக்கு விளக்கு ஏற்றிட்டேங்க, அதுக்கப்புறம் பசங்கள்லாம் அனுப்பிட்டு நான் பொறுமையாக குளிச்சுட்டு செய்யலாமான்னா தாராளமாக பூஜை அறையில் அதுக்கப்புறம் நீங்கள் விளக்கு ஏற்றலாம், தப்பே கிடையாதுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சங்கடஹர சதுர்த்தி. இன்றைக்கி ஊருக்கு அநேகமாக கிளம்பிடுவேன். அதனால் நான் லாஸ்ட் டைம் வந்து வியாழக்கிழமை வந்து அன்றைக்கி வந்து சிலைக்கெலாம் ஜஸ்ட்டு வந்து வாட்டர் மட்டும் தான், மஞ்சள் தண்ணீர் விட்டு தான் அபிஷேகம் பண்ணேன். இன்றைக்கி எல்லா சிலையுமே வச்சு நம்ம அபிஷேகம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வீடெல்லாம் சுத்தமாக கழுவிட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டு என்னுடைய குலதெய்வத்தையும் கழுவி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. இன்றைக்கி பூஜையை வந்து சிம்பிளாக ஒரு பாயாசம் செஞ்செல்லாம் நான் ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வீட்லேயும் நான் யூஸ் பண்ணுற 11 வகையான சாம்பிராணி, அரிய மூலிகை கொண்ட சாம்பிராணி.
பொருட்களை கொண்ட
இப்போ அது கூட இன்னும் 2 பொருளை நான் ஆட் பண்ணியிருக்கேன். 13 வகையான பொருட்களை கொண்டு நம்ம சாம்பிராணி நம்மளே ரெடி பண்ணுறோம். நம்முடைய ஆரா ஷாப்பிங்கில் இருக்குது. ஆரா ஷாப்பிங்னா என்னுடைய ஷாப்பிங் தாங்க. என்னோடய ஷாப்பிங்க்கு நான் ஆரான்னு பேர் வச்சுருக்கேன், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில பேர் கேட்கலாம், விளக்கு ஏற்றாமல் சில பேர் வந்து அப்படியே நம்ம மெடிடேஷன் மாதிரி பண்ணலாம்னு சொல்கிறாங்களேன்னா அதுவும் பண்ணலாம். விளக்கும் ஏற்ற தேவையில்லை. நீங்கள் முகம் கழுவுறீங்க, ஜஸ்ட் வந்து ப்ரஷ் மட்டும் பண்ணிவிட்டு ஒரு விரிப்பு போட்டு அது மேலே அமர்ந்து ஒரு 5 நிமிஷம் வந்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாமும் கேட்கலாம். நம்ம கேட்குறது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் வந்து நடக்குமா நடக்காதான்ற ஒரு நம்பிக்கையின்மையை வந்து வச்சுக்கிட்டு நம்ம எந்த ஒரு விஷயமே செய்யக்கூடாது. ஸோ தாராளமாக நம்ம விளக்கு வந்து ஏற்ற முடியலனாலும் நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் சோஃபாவில் உட்காந்துட்டு நமக்கு என்ன ஆசையோ என்ன வேணுமோ நம்முடைய அப்பா அம்மாட்ட இப்போ கேட்போம் இல்லைங்களா, இந்த விஷயம் எனக்கு வேணும், இந்த விஷயத்தை எனக்கு செஞ்சு கொடுங்கன்னு கேட்போம். அதே மாதிரி தான் நம்ம பிரபஞ்சத்துக்கிட்டே கேட்க போகிறோங்க. பிரபஞ்சம்னா என்னென்னா, நம்ம சைலண்ட்டாக அமைதியாக உட்கார்ந்து விளக்கே ஏற்றாமையும் நம்ம வேண்டலாம். அப்படி இல்லைன்னா 5 தீபம், அதாவது 5 விளக்கு ஏற்றி வச்சுட்டு பிளேட்டில் அதுக்குன்னு தனியாக வச்சுக்கோங்க. பூஜை அறையில் ஏற்றாதீங்க. பூஜை அறையில் ஏற்றணும்னா கண்டிப்பாக நீங்கள் குளிச்சுட்டு தான் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றணும். தனியாக அந்த பிளேட்டில் வச்சுட்டு ஏற்றிக்கலாம். நம்ம ஏதாவது ஒரு இடத்துல சூஸ் பண்ணி அங்கே உட்காந்து அங்கே ஏற்றலாம், தப்பு கிடையாது. அடுத்த கொஸ்டின் வந்து, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தூங்கலாமா அப்படின்னா நம்மளுடைய உடல்நிலையை பொறுத்ததுங்க. ஒரு சில பேருக்கு காலைல எழுந்தால் ஒன்றும் ஆகாது, செட் ஆகும். ஒரு சில பேருக்கு காலைல எழுந்தால் ஆகாது. நீங்கள் வந்து விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு பிள்ளைங்கள்லாம் அனுப்பிச்சிட்டு கணவரை வேலைக்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு தாராளமாக தூங்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம குடும்பத்தை நம்ம நல்லா ரன் பண்ண முடியும். அதை முதல்ல நம்ம மைண்டில் வச்சுக்கணும். எந்த தெய்வமே உங்களை வருத்திக்கிட்டு இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லலை இல்லைங்களா? ஸோ அதனால் இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். பிரம்ம முகூர்த்த பிரபஞ்ச சக்தி கிட்ட விளக்கேற்றி வேண்டதுனாலும் வேண்டிக்கலாம். ரெண்டுத்தையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை என்பது தெய்வத்துக்கிட்ட நம்ம வேண்டுறது, பிரபஞ்ச சக்தி கிட்ட நம்ம ஏற்றி வேண்டுறது அது ஒரு பிரபஞ்ச சக்தியும் நம்ம வந்து தெய்வம் தான், அதுவும் ஒரு பூஜை மாதிரி தான். ஆனால் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறையில் போயிட்டு நம்ம ஏற்றணுன்ற அவசியமே கிடையாது. தனியாக நம்ம ஒரு இடத்த சூஸ் பண்ணி அங்கே உட்காந்துட்டே ஏற்றலாம். அநேகமாக உங்களுடைய கன்ஃபியூசன் எல்லாம் வந்து சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பக்கத்தில் விநாயகர் டெம்பிள் இருக்குது, போயிட்டு ஒரு சூறக்காய் வச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வந்துட்டேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மங்கி ஒன்று வந்து வந்துடுச்சு. அஜி அதை பார்த்தோன்னே ஒரே கத்து, அதனால் வெளியே மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன், ஜஸ்ட் உள்ளே லாக் பண்ணிட்டேன். இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.